உலகம், இது ஒரு அநீதியான உலகம். என்ன இது இது வந்து பெரும்பான்மையாக சபையிலையும் காணப்படும். கொரிந்து சபையிலெல்லாம் இருந்துச்சுனாலும் சொல்கிறேன். அதெல்லாம் விரட்டி அடிக்கிறது தான் பரிசுத்தாவியானவர். பாவத்தை வேற சுட்டெரித்து பரிசுத்தத்தை நிலைநாட்டுக்கிறது தான் பரிசுத்தாவியானவர். ஏன் அவன் வேசி வீட்டுக்கு போகிறான்? ஏன் அந்த பெண்மணி வேற ஒருத்தனோட தொடர்புல இருக்கிறா? பத்சேபாள் பாருங்க என்ன நடந்துச்சு. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மா குளிச்சுன்னு இருந்தது சாயங்காலம் தாவீது பார்த்தாரு. எவ்வளோ வயசு வித்தியாசம், வயசு வித்தியாசம் எவ்வளோ பெரிய வயசு வித்தியாசம் தெரியுமா நம்மளுக்கும் பத்சேபாலுக்கும் தாவீதுக்கும்? அவள் வந்தவ மகளை போவே இல்லை. அவ இதுக்கு மேலே அக்காங்கெல்லாம் எவ்வளோ டக்கரிச்சு பார்த்துடுச்சு, இவ்வளோ துரத்தலான்னு முடியவே இல்லை. பிள்ளைய ராஜாவாயிட்டான். அத்தனை பேர் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தெல்லாம் காலி. இதில் ராஜா வீட்டு பெண்ணெல்லாம் வந்து வாழ்ந்தது ராஜா தாவீதோட. ஒன்றும் பண்ண முடியல தாவீது. பத்சேபால் தான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் போவே இல்லை அங்கிள் வேட்டைக்கு. கடைசியில் இவங்களா பார்த்து தான் அபிஷாக்கு செட் பண்ணானுங்க. பதினாறு வயசு ஒரு பூம்பாவையை ராஜாவுக்கு உடலில் பத்து படிக்க ஆகி பெட் ரிட்டன் அங்கிள், ஏன் சின்னிக்கே துப்பு இல்லை, இது ஏழு எட்டு பொண்டாட்டின்னு கேட்குறாங்கல்ல, அந்த ரேஞ்சில் இருக்குது. இந்த கூட இருக்கிறதுங்க அல்லகைங்கெல்லாம் சேர்ந்து ராஜாவுக்கு சுடு உண்டாக்க அபிஷாக், அபிஷேகம் இல்லை அபிஷாக், படிக்கிறப்ப நமக்கு ஷாக்காக இருக்கும். பதினாறு வயசு பெண்ணை கொண்டு வருகிறாங்க, ராஜாவினுடைய சரீரத்துக்கு சூடு உண்டாக்க கொண்டு வருகிறாங்க. அவளை மனைவி ஆக்கிறாங்க. அவ ரொம்ப அழகியா இருக்கிறா. இது வீக்கு. அதுலலாம் ராஜாவை கேட்காம செஞ்சிருப்பாங்களா? ராஜா அதை மறுதளிச்சிருப்பாரா? இதே யாரா இது ஐசியூல இந்த மாதிரி நர்ஸு தான் பார்த்துருக்கு, இது யாரா புது பூம்பாவே, ஏன்டா இதெல்லாம் அது உங்களை அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், எவ்வளோ கண்ணியமாக பேசுகிற மனுஷன், கராராக பேசுகிற மனுஷன், சவுலுடைய மரணத்தில் கூட மகிழாமல் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை எப்படா நீங்கள் கொல்வீங்கன்னு கத்தி கூச்சல் போட்டான். அவங்கள வெட்டி வீழ்த்தினான். இப்போ அபிஷேகம் பார்த்தோன்னே அங்கிள் அடக்கொடக்கமாக இருக்குது, படுத்துன்னு இருக்குது. அது ராஜா அறியவில்லை. என்ன சொல்லியிருப்பாங்க? நீங்கள் இப்படி இருந்தீங்க, சரிப்பா இதை பண்ணுங்க, சிம்பிளாக பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பார். அதான் இதோட அர்த்தம். ராஜா கண்டுக்கவில்லை. அதை போய் ராஜாவோட பிள்ளைய ராஜா செத்ததுக்கு அப்புறம் போய் ஆசைப்பட்டு இதை கட்டிக்கிட்டுமான்னு கேட்குறான். பாருங்க எப்படி இருக்குது. பதினாறு வயசு எங்கே இருக்குது? இது குடு குடு கிழமை எங்கே இருக்குது? அவ்வளோ தொடவும் இல்லை. அவள் லாஸ்ட்டு கடைசி கால வெளிப்பாடு அது தாவீதுக்கு. இதெல்லாம் இப்படி தான் இருந்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் உங்கள் பலவீனம் என்ன என்று தெரிந்துவிட்டா விருப்பம் வெறியாய் மாறி வெறி பலவீனமாக மாறுகிற போது சமுதாயம் உங்கள் எவ்வளோ உயரத்தில் தான் உங்களை எளிதில் சென்ற உங்களை வந்து சந்தித்து விடும். இந்த பலவீனத்தின் வழியே பயணப்பட்டு வந்துடுவான். இல்லை நீங்கள் இறங்கி போய் உங்கள் சிங்காசனத்தை விட்டு இறங்கி போவீங்க, உங்கள் வாழ்க்கை இன்னும் கொச்சையாயிடும். இச்சைக்கு போனீங்கன்னா கொச்சையாயிடும். சாமானிய மனிதர்கள் செய்கிறது. இவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான்.